Hi friends, welcome back to Behind Secrets. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, தம்பதியர் பிரச்சனைகளை தீர்க்கும் உமா மகேஸ்வர விரதம் பற்றி தான் பார்க்க போகிறோம். சிவ வடிவங்களிலேயே சிறப்பானது உமா மகேஸ்வர வடிவம். சக்தியும் சிவமும் இணைந்த வடிவத்தை வணங்கினால் உங்களுடைய வீட்டில் எப்போதுமே சந்தோஷமும் செல்வ கடாட்சமும் நிறைந்திருக்கும். விரும்பிய வரன் கிடைத்த இல்வாழ்க்கை சிறக்கும் என்பது ஐதீகம். கருத்து வேறுபாட்டால் பிரிந்த தம்பதியர் ஒன்று சேரவும் உமாமகேஸ்வர வழிபாடு நல்ல பலன் தரும் என்கிறார்கள். சிவன் பார்வதியின் திருவடியை போற்றி வழிபட்டு செய்யப்படுவதே இந்த உமாமகேஸ்வர விரதம். இது ஆவணி அல்லது புரட்டாசியில் வரும் பௌர்ணமி தினத்தில் வழிபடுவதே உமாமகேஸ்வர விரதம். இந்த விரதம் அனுஷ்டிக்கும் முறையை தான் இப்போது நாம் பார்க்க போகிறோம். சிவபெருமானுக்கு உரிய விரதங்கள் எட்டு. சோமவார விரதம், திருவாதிரை விரதம், சிவராத்திரி விரதம், பிரதோஷ விரதம், பாசுபத விரதம், அஷ்டமி விரதம், கேதார கௌரி விரதம், உமாமகேஸ்வர விரதம். இதில் உமாமகேஸ்வர விரதத்தை ஒருவர் முறைப்படி கடைபிடித்தால் மற்ற விரதங்களை மேற்கொள்ள வேண்டியதில்லை. காரணம், சிவனின் அற்புத வடிவங்களில் உமாமகேஸ்வர வடிவமும் ஒன்று. சிவனோடு இணைந்து உமா மகேஸ்வரியின் வடிவமும் இணைவது சிவசக்தி தத்துவத்தை உணர்த்தும் அற்புதமான ஒரு வடிவம். இவர்களை ஒரு சேர தியானித்து ஆவணி அல்லது புரட்டாசியில் வரும் பௌர்ணமி தினத்தில் வழிபடுவதே இந்த உமா மகேஸ்வர விரதம். இந்த உமா மகேஸ்வர விரதத்தை தொடங்கினால் தொடர்ந்து பதினாறு வருடங்கள் வரை இருக்க வேண்டும். விரத நாளன்று காலையில் குளித்து முடித்து இறைவனை நினைத்து சங்கல்பம் செய்து கொள்ள வேண்டும். பின்னர் ஒரு கலசத்தில் உமா மகேஸ்வரரை ஆவாகனம் செய்து அலங்காரம், உபச்சார பூஜைகள் செய்ய வேண்டும். சிலர் உமா மகேஸ்வர சிலையை வைத்தும் வழிபடுவார்கள். அப்படி வழிபட்டால் பதினாறு ஆண்டுகள் கழித்து அந்த சிலையை சிவன் கோவிலுக்கு கொடுத்து விட வேண்டும். முதல் ஆண்டு இந்த விரதத்தை தொடங்குபவர்கள் நெய்வேத்தியமாக அதிரசம் செய்ய வேண்டும். மற்ற ஆண்டுகளில் சிவனுக்கு விருப்பமான எதை வேண்டுமானாலும் செய்து படைக்கலாம். பூஜை முடிந்ததும் சிவன் அடியார்கள் விருந்தினர்களுக்கு உணவிட்டு பிறகே விரதம் இருந்தவர்கள் உணவு எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த விரதத்தின் முக்கிய நோக்கமே உணவிடுவதுதான். அதனால் அன்று தவறாமல் அன்னதானம் செய்வது சிறப்பு. மகிழ்ச்சியான திருமண வாழ்க்கைக்கு தம்பதிகள் உமா மகேஸ்வர பூஜை செய்ய வேண்டும். உமா பார்வதியாகவும் மகேஸ்வரர் சிவபெருமானாகவும் தம்பதியர் இருவரையும் வழிபட்டால் மகிழ்ச்சியான தாம்பத்திய வாழ்வு அமையும். அவர்கள் சிவனுக்கும் சக்திக்கும் சரியான பொருத்தமாக கருதப்படுகிறார்கள் என்று அர்த்தம். சிவன் கருணை மற்றும் இரக்கத்தின் கடவுள் என்றும் உலகில் இருக்கும் தீமைகள் மற்றும் எதிர்மறை சக்திகளில் இருந்து தனது பக்தர்களை பாதுகாப்பதாகவும் நம்பப்படுகிறது. அவர் தனது பக்தர்களுக்கு செழிப்பையும் மகிழ்ச்சியையும் ஞானத்தையும் பொழிகிறார். பார்வதி தேவி பெண்களுக்கு சௌபாக்கிய வரம் கொடுப்பதாகவும் அவர்களின் வாழ்க்கையில் இருக்கும் அனைத்து பிரச்சனைகளையும் நீக்குவதாகவும் நம்பப்படுகிறது. இருவரையும் சேர்த்து பூஜை செய்வதன் மூலம் அவர்களின் திருமண வாழ்க்கையும் திருமணத்தில் வரும் தடைகள் அனைத்தும் நீங்கும் என்பது நம்பிக்கை.
உமா சிவபெருமானின் மனைவி. இருவரும் சேர்ந்து அர்த்தநாரீஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார்கள். உமா சக்தியின் வெளிப்பாடு, மகேஸ்வரன் சிவன். சிவனும் சக்தியும் சேர்ந்து உயிர் பெற்று பரமசக்தி ஆகிறார்கள். சிவன் இல்லாமல் சக்தி முழுமையடையாது என்றும் சக்தி இல்லாமல் சிவனின் அடையாளம் இல்லை என்றும் நம்பப்படுகிறது. இந்த இருவரின் பூஜை பக்தர்களின் வாழ்வில் மகிழ்ச்சியை தருவதோடு அவர்கள் அனைவருக்கும் உலக மகிழ்ச்சியையும் தருகிறது. இது தம்பதிகளிடையே நிலவும் கருத்து வேறுபாடுகளை நீக்கி அவர்களின் உறவில் அமைதியும் மகிழ்ச்சியும் வரும். இந்த பூஜை வாழ்க்கையில் மகிழ்ச்சி அடைய உதவுகிறது. தாம்பத்திய வாழ்வில் பிரச்சனைகள் இருப்பவர்கள் தங்கள் உறவுகளில் மகிழ்ச்சியும் அமைதியும் பெற இந்த பூஜை பலன் அளிக்கிறது. சிவன் தனது பக்தர்களுக்கு உலக இன்பத்தையும் முயற்சிகளில் வெற்றியையும் ஞானத்தையும் தருகிறார். உறவில் ஏதேனும் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டாலும் கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒன்றுபடும். பெற்றோர்கள் தங்களுடைய குழந்தைகளின் வெற்றிக்காகவும் எல்லா விதமான முன்னேற்றத்திற்காகவும் இந்த பூஜையை செய்யும் போது குழந்தை வரம் வேண்டுபவர்களும் இந்த பூஜையை செய்கிறார்கள். இந்த வருட உமா மகேஸ்வர விரதத்தை தவறவிட்டவர்கள் அடுத்து வரக்கூடிய ஆவணி அல்லது புரட்டாசியில் வரக்கூடிய பௌர்ணமியில் இந்த விரதத்தை கடைபிடித்து பலன் பெறுங்கள். நன்றி, வணக்கம்.